என் பெயர் பாலசேகர். நாங்கள் வந்து இவர் குமார், அந்த மாதிரி நிறைய ஆசான்கள், ஒரு 50 ஆசான்கள் இந்த விளையாட்டை வந்து சரி பண்ணி நாங்கள் ஃபார்முலா ஸ்பீடு சிலம்பம்ன்றது வச்சுருக்கோம். இது அசோசியேஷன் வந்து Asian formula sport silambam association அப்படி வச்சுருக்கோம். இந்த கான்செப்ட் எதுக்காகனா, இப்போ நம்ம அலங்கார பாடமாக தான் இந்த சிலம்பத்தில் வந்து போட்டியை நடத்திட்டு இருக்காங்க. அதில் மார்க் போகிறதுக்கு ரொம்ப குளறுபடியாக இருக்கிறதுனால ரொம்ப ஏமாற்றங்கள் நடக்குது. ஒரு குழந்தைங்க நல்லா பண்ணா கூட ரெஃப்ரி நினைச்சாங்கனாக்கா அந்த குழந்தைய வந்து அது கம்மியான மார்க் போட்டு ஏமாத்தி அனுப்பிச்சிடறாங்க. அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்றது ஒரு ஸ்போர்ட்ஸ் கான்செப்ட்ல ஒலிம்பிக்கு கொண்டு போறதுக்காக அந்த ஒரு முயற்சிக்காக நாங்கள் இந்த விளையாட்டை கட்டமைச்சு இந்த நாங்கள் கேம்ப் ஃபர்ஸ்ட் நடத்தியிருக்கோம். 2026ல நாங்கள் போட்டிகள் நடத்தும் பொழுது வின் பண்றவங்க ஸ்டேட், அதாவது ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட பண்ணணுமோ அது மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல ஜெயிக்கிற பசங்க மட்டும் தான் ஸ்டேட்டுக்கு அலோடு. அதே மாதிரி ஸ்டேட்ல ஜெயிக்கிறவங்க மட்டும் தான் நேஷனல் அலோடு, நேஷனல் ஜெயிக்கிறவங்க மட்டும் தான் இன்டர்நேஷனல் அலோடு பண்ற மாதிரி நாங்க வந்து ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கோம். ஸோ இதுல வந்து பண்றதுக்கு தனித்தனியா நாங்க வந்து விளையாட்டுகளை வந்து பசங்களுக்கு பேரை சொல்லி விளையாடவும் கற்றுக் கொடுக்குறோம். அப்போ வந்து பசங்களுக்கு எளிமையா வந்து செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால இந்த கேம்ப் வச்சு நாங்க வந்து நடத்தி முடிச்சிருக்கோம். நம்மளுடைய ஸ்கோர் வந்து அன்லிமிட்டெட். அதாவது எப்படின்னாக்கா, யார் அதிக மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க பாட்டு மேலே போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒலிம்பிக் கான்செப்ட்னாக்கா ஒரு சின்ன எடுத்துக்காட்டுனா ஒரே ஒரு அந்த ஈட்டி எறிதல் இருக்கு. யார் லாங்ல எறிகிறாங்களோ அது மட்டும் தான் வந்து அந்த ஸ்கோரை வின் பண்றதுக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வர்ற பசங்க ரொம்ப முயற்சி எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் இதுல அன்லிமிட்டெட் மார்க் நாங்க வச்சிருக்கோம். யார் அதிக ஸ்கோர் எடுத்துட்டு இருக்கிறோம் அவங்க மேல போயிட்டே இருப்பாங்க. இப்ப அதெல்லாம் வேண்டாம். இது நல்லா எளிமையாகவும் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ரெஃப்ரி தப்பு பண்ணா கூட கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. ஒரு குழந்தைய வந்து திறமையா வந்து செய்யறாங்கன்னா அவங்களை ஏமாத்தவே முடியாது. இது நாங்க செய்யற இதுல வந்து குழந்தையோடைய வாழ்க்கை குழந்தை கையில.
இந்த மெத்தடுக்காக அரசாங்கம் எந்த அளவுக்கு
நாங்க வந்து கட்டமைச்சு செட் பண்ணிட்டு போட்டிகள் நடத்தி நாங்க செட் பண்ண பிறகுதான் நாங்க வந்து கவர்மெண்ட் கிட்ட தெரியப்படுத்துவோம். அது நாங்க டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு, நேஷனல் அந்த மாதிரி போகும்பொழுது கவர்மெண்ட் கிட்ட போற வழி என்ன நாங்க இது பண்ணிட்டு பண்ணுவோம். இப்போ வந்து அரசாங்கம் வந்து 3 விழுக்காடுன்றது இந்த ஸ்போர்ட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஆனா சிலம்பத்துக்கு மட்டும் கிடையாது. ஸ்போர்ட்ஸ்ன்ற கான்செப்ட்ல ஓவரால் போன்ஸ், அதாவது ஒலிம்பிக் கான்செப்ட்ல என்னென்ன போட்டிகள் இருக்கோ அது எல்லாமே எஸ்டிஏடில அந்த விளையாட்டு செய்யற பசங்க மட்டும் தான் அதை அனுபவிக்கிறாங்க. தவிர பாமர மக்கள்ல அந்த விளையாட்டு இருந்தாக்கா அது போக முடியல. அது சிலம்பன்றது கான்செப்ட் போக முடியல. ஏன்னா அந்த கட்டமைப்பு இது இல்லை. அதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணாக்கா அதுல பசங்க பயனடைறதுக்காக நாங்க இந்த முயற்சி எடுத்திருக்கோம்.
நம்மளுடைய நம்ம நாட்டோட கலை இது.
கண்டிப்பா சார்.
வளர்க்கறதுக்காக எந்த அளவுக்கு எல்லாம்
ஓகே, அதாவது இது வந்து நலிந்தோர் கலையாக வந்து பாரம்பரிய கலையை வச்சிருக்காங்க. இந்த நலிந்தோர் கலையை ஸ்போர்ட்ஸ் கான்செப்ட்ல போனா மட்டும்தான் இதை வெற்றி பெற முடியும். நலிந்தோர் கலையாகவே வச்சிருந்தாக்கா இது மேல போறதுக்கு எப்படின்னா, உங்க பாரம்பரியம் ஒரு விளையாட்டு, எங்க பாரம்பரிய விளையாட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்சியல் பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. அதனால இது மேல போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதுதான் வந்து அந்த அலங்கார படத்தை வந்து மாத்தி ஸ்போர்ட்ஸ் கான்செப்ட்ல நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம். இது எல்லாருக்கும் நாங்க விழிப்புணர்வு பண்றதுக்கு இந்த ஒரு கேம்ப். அடுத்தது மாஸ்டர் கிட்ட நிறைய விழிப்புணர்வு, எல்லா மாஸ்டரும் வந்து நல்லா உழைச்சி நல்லா அந்த எல்லா மாஸ்டரும் கூட்டி செய்யறதுக்கு போட்டிகள் நடத்த தயாராகிடுவோம் நாங்க.
இந்த சிலம்ப குழுக்கள் இருக்கு, நிறைய குழுக்கள் இருக்கு இந்த மாதிரி. அவங்க உங்களுடைய மெத்தடை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றாங்க, இல்லை வரவேற்கிறாங்க?
இப்போதைக்கு நாங்கள் ஒரு 50 மாஸ்டர் வந்திருக்காங்க ஓவரால் தமிழ்நாடுக்குள்ள. ஸோ எல்லாமே ஒரு ஒரு மாவட்டம் அமைக்கும் பொழுது மற்ற மாஸ்டருங்களும் பேசும் பொழுதே ஒரு ஒரு மாஸ்டரை வந்து இந்த மாதிரி விஷயத்தை நாங்கள் வந்து இந்த மாதிரி டிவி மூலியமாகவும் இல்லை நம்ம தெரிஞ்ச மாஸ்டர் கிட்ட இந்த கேம்ப்பு, ரெஃப்ரி கேம்ப் வைக்கிறது, அவங்கள வர வச்சு பார்க்க வச்சுட்டு இந்த மாதிரி செய்யுங்க, எல்லாருக்கும் நாங்கள் சொல்றது எல்லாமே பிடிச்சிதான் இவங்க வந்திருக்காங்க எல்லாமே.
ஸோ வந்து இது தெரிய தெரிய எல்லா மாஸ்டரும் அதில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே இதில் வருவாங்க.
இப்போ அதாவது நம்ம ஏற்கனவே அலங்கார பாடத்துல நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பார்சியலேட்ல ரொம்ப மனசு வெறுத்து போய் நிறைய மாஸ்டர் இருப்பாங்க. ஒரு குழந்தை இட்டுன்னு போனா அது நல்லா பண்றவனை வந்து இந்த மாதிரி அவங்களுடைய சார்பிலே ஜெயிக்க வச்சுட்டு நம்ம பசங்களை அனுப்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய மாஸ்டரோடைய மனசுல வேதனை இருக்கும். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்ல அவங்க வந்து பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சுனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நிறைய பெனிஃபிட் இருக்கும். ஸோ அவங்க பசங்க ஜெயிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இது.
அதாவது சில தகுதி இல்லாத சிலம்பாட்ட குழுக்கள் வந்து அரசாங்கத்துக்கு நிறைய பெனிஃபிட் அடையிற மாதிரி சில இதெல்லாம் வந்தது. அது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இல்லை அதெல்லாம் அது குறைபாடுகள் ஏதாவது இருக்கா?
அதாவது கவர்மெண்ட் அங்கீகாரம் பண்ணி இந்த சில சிலம்பாட்ட கழகங்கள்லாம் இருக்கு. அது 2019லயே அந்த ரினியூவலை கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து யாருக்குமே அங்கீகாரம் இல்லை. ஏதோ பழைய ஆளுங்க வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க மட்டும் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க தவிர ஒரு முறையான அங்கீகாரம் இல்லை. ஸோ அது வந்து கான்செப்ட் சரியில்லாதனால தான் அவங்க வந்து யாருக்குமே ஒன்றும் கொடுக்காத ஒரு சூழ்நிலை வச்சிருக்காங்க. இந்த கான்செப்ட் ஓகே ஆயிடுச்சுனாக்கா கவர்மெண்ட்டுக்கு இதே வச்சு பயன்படுத்தினாங்கன்னா ஈஸியான முறையில நம்ம வந்து தேர்ந்தெடுத்து ஒரு பையனை கரெக்டாக ஒலிம்பிக் கொண்டு போறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கலாம்.
இந்த கான்செப்ட் பேர் வச்சிருக்கீங்க?
Asian formula speed sports silambam association. அதாவது ஸ்பீடு கான்செப்ட்ல வச்சு நாங்கள் எடுத்திருக்கோம்.
இதோடைய கான்செப்ட் ஒரு 10 செகண்ட் தான் ஒரு டெக்னிக்ஸ். மொத்தம் சிங்கிள் ஸ்டிக்ல ஒரு 18 டெக்னிக்ஸும் டபுள் ஸ்டிக்ல ஒரு 18 டெக்னிக்ஸும் இருக்கு. அதே மாதிரி கால் பாதுகாப்புக்காக இந்த மேட்டெல்லாம் போட்டிருக்கோம் நாங்கள். ஒரு ஒரு டெக்னிக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து கொண்டு வரணும். இதுவே அவங்களுடைய லைஃப் சக்சஸ் தான். இப்போ ஒரு புதுமையை தானே எதிர்பார்க்குறாங்க மக்கள். நம்ம புதுமையை கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம சக்சஸ் பண்ண முடியும். இப்போ சிலம்பம் என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வேல்யூபிளான ஒரு மார்ஷியல் ஆர்ட். இந்த மார்ஷியல் ஆர்ட்டுடைய வேல்யூ வந்து நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேருக்கு தெரியலன்னா அரசாங்கத்துக்கு தெரியல. இதை தெரியப்படுத்துறது தான் நாங்கள் ஸ்போர்ட்ஸ் கான்செப்ட்ல கொண்டு வரோம். ஸ்போர்ட்ஸ் கான்செப்ட்ல போனால் மட்டும்தான் இதை நம்ம வெளியில கொண்டு வர முடியும், நம்ம ஒலிம்பிக் லெவல்ல போக முடியும்.
போட்டிகளோ இல்லை இந்த மாதிரி ஒரு மெத்தடை அரசு ஏற்றுக்கிறதுக்காக விளையாட்டுத்துறை அமைச்சரை
முயற்சிகள் கண்டிப்பா அரசு ஏத்துக்கும். நம்ம ஃபெமிலியர் ஆனா அரசு ஏத்துக்கும். எங்களுடைய இப்ப வந்து அரசாங்கம் எஸ்சிஏடில என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லா மாஸ்டரும் சேர்ந்து ஒரே குழுவா இருந்தீங்கன்னா ஈஸியா வளர்ந்துருவீங்க அப்படின்றாங்க. அப்ப எல்லா மாஸ்டரும் இணைக்கிறதுக்கு தான் நாங்க இந்த பெட்டரான ஒரு முடிவை நாங்க எடுத்துருக்கோம். இந்த கான்செப்ட் எந்த ஸ்டூடெண்ட்ஸும் ஏமாற மாட்டாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வின் பண்ணுவாங்க. அதாவது சக்சஸ் திறமையான ஸ்டூடெண்ட்ஸ் வின் பண்ணுவாங்க. இதுல வேர்ல்டுல இதான் ஃபர்ஸ்ட் வாட்டி.
உலகத்துல இதுதான் முதல் தடவை.
நாங்க ஆக்சுவலி வேர்ல்டு லெவல் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் நாங்க முயற்சி பண்ணோம். 3 மாசமா எங்களுக்கு அது கிடைக்கல. இந்த ட்ரைனிங் வந்து ஒரு 1.5 வருஷமா இது போயிட்டு இருக்கு. இப்பதான் எங்களுக்கு வந்து ஏசியன் லெவல்ல ரெகக்னேஷன் கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களுடைய உழைப்பை மட்டும் நாங்க போட்டுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நாங்க சக்சஸ் பண்ணிடுவோம். ஏன்னா இவ்வளவு மாசம் எங்களுக்கு சப்போர்ட் இருக்காங்க. இப்ப ஒரு ஒரு மாசம் அவங்களுடைய தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட இதை பத்தி சொன்னாங்கன்னா கண்டிப்பா மாஸ்டருடைய கூட்டம் வந்து ரொம்ப பெருசாயிடும். இதுவே பெரிய சக்சஸ். இப்ப இந்த விஷயம் இப்ப எல்லா மாஸ்டரும் வந்து இவ்வளவு சக்சஸ் பண்ணி பேரண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, எவ்வளவு ஹாப்பியா இருந்தது எங்களுக்கு. இதுவே ரொம்ப ஹாப்பி. இனிமேட்டு நாங்க வளர்ந்துறதுக்கான இது முதல் படி எங்களுக்கு. Thank you sir. அனைத்து மாஸ்டர்களுக்கும் நன்றிகள்.
ஒரு